சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனாவை தையிட்டி மக்கள் வம்பிழுக்கின்ற ஒரு விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. ஊடகங்களில் அல்லது ஊடக மையத்தில் இவ்வாறான விஷயம் இடம்பெற்றது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக. தையிட்டி விகாரை பிரச்சனை என்பது நீண்ட காலமாக ஒரு பெரிய ஒரு அரசியல் பிரச்சனையாக, அரசியல் ரீதியான பிரச்சனையாக பார்க்கப்படுகின்ற பிரச்சனையாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அங்கிருக்கின்ற மக்கள் தங்களுடைய ஆர்ப்பாட்டங்களை ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி வந்து கடந்த ஒரு டிசிசி கூட்டத்தில் வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக பேசப்பட்டது. அதற்கான தீர்வு அந்த நிலையில் எட்டப்படவில்லை. ஆனாலும் ஒவ்வொரு டிசிசி கூட்டங்களில் பேசப்படுகிறது, பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக பேசப்படுகிறது. ஆனாலும் இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை என்பது கேள்விக்குறியாகவே இருந்தது. கடந்த டிசிசி கூட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருந்தார், இதுக்கு மாற்று காணிகள் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை. அந்த நேரத்தில் வேறொரு பிரச்சனை, அதாவது வேறொரு கோயில் காணிகளை பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்ற பிரச்சனையில் வேறொரு நபர் பேசுவதன் மூலமாக அதனுடைய தெளிவான விஷயம் வரவில்லை. ஆனால் ஊடகங்களிடம் இது கருத்து தெரிவிக்கின்ற பொழுது தாங்கள் சந்திரசேகரன் அமைச்சர் அவர்களிடம் கால் பண்ணி கேட்கின்ற பொழுது அவர் சொன்ன விஷயம், இதற்கான தீர்வுன்னு சொன்னால் மாற்று காணிகள் தான், இந்த விகாரியை இனி வருகின்ற காலங்களில் இடிக்க முடியாது அப்படின்ற வகையில் அவருடைய கருத்தை பகிர்ந்திருந்தார். அண்மை காலங்களாக அந்த குறிப்பிட்ட விகாரையினுடைய தேரருக்கு பதவி உயர்வு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது மட்டுமில்லாமல் இது ஒரு சட்டவிரோத கட்டிடம் அப்படின்னு சொல்லி அந்த கட்டிடத்துக்கு வந்து பெயர் பலகை சட்டவிரோத கட்டிடம் அப்படின்னு சொல்லி மூன்று மொழிகளிலும் பெயர் பலகை வைப்பதற்காக வலிவடக்கு பிரதேச சபையினர் முயற்சிகளும் எடுத்திருந்தார்கள். இந்த நிலையில இந்த பிரச்சனை முற்றிய நிலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல்வாதிகள், அது மட்டும் இல்லாமல் வேலன் சுமா சுவாமியார் உட்பட ஐவர் கை கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறமாக பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருப்பார்கள். இந்த இடத்துல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த இடத்துக்கு போய் பொதுமக்கள் யாராவது கைது செய்யப்பட்டிருக்கிறாங்களா, அவர்களை வந்து வெளியில கொண்டு வருவது சம்பந்தமாக போலீசாரிடம் கதைத்த பொழுது இல்லை, இதில் வந்து நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட ஐவர் மட்டுமே கைது செய்யப்பட்டிருப்பார் பட்டிருக்கிறார்கள், அவர்களைத்தான் நாங்கள் கைது செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறமாக உடனடியாக வேலன் சுவாமிகள் வைத்தியசாலையில் போய் தனக்கு வந்து நெஞ்சில் பிடிச்சி தள்ளியதனால மார்புல வலி அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடல் வலி அப்படின்னு சொல்லியும் அதுக்காக வைத்தியசாலையில் போய் அனுமதி பெற்ற விஷயங்கள் இது ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்ட விஷயங்கள். இதுக்கப்புறமாக நான் ஏற்கனவே சொன்னது போல கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து சொல்லப்பட்டது, இது சம்பந்தமாக மாற்றுக்காணிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது மீண்டும் தையிட்டி விகாரையினுடைய காணி உரிமையாளர்கள் பதினெட்டு காணி உரிமையாளர்களும் ஊடக மையத்திடம் வந்து இன்றைய ஊடகங்களுக்கு வந்து தங்களுடைய விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். இதில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. பேசப்பட்ட நிறைய விஷயங்கள்ல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து வம்புக்கிழுக்கின்ற மாதிரியான விஷயங்கள் தான் கூடுதலாக பேசியிருந்தார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் தங்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு காணி உரிமையாளர்களிடமும் வந்து காணி உறுதி இருப்பதாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்வது போல தங்களிடம் வந்து காணிகள் இல்லாமலும் அல்லது வந்து வேற்று காணிகளை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படின்ற விஷயம் வந்து அந்த கூட்டத்தில் வந்து பேசப்பட்டது. அதில் வந்து கிட்டத்தட்ட அவர்கள் சொல்கின்ற மாதிரி காணிகளை பிச்சு பிச்சு எங்களுக்கு எல்லாமே தர தேவையில்லை, எங்களுக்கு வந்து நூற்றி எழுபது பரப்பு காணி அதில் இருக்கிறது, அந்த நூற்றி எழுபது பரப்பு காணியை வந்து எங்களுக்கு விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நயினாதீவு விகாரையினுடைய பீடாதிபதி தன்னை இது சம்பந்தமாக யாரும் தன்னோடு கதைக்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை ஒரு மணித்தியாலத்தில் முடிக்கிற பிரச்சனை இது வந்து இன்று வரை இழுத்து கொண்டு போவதற்கான காரணம் விளங்கவில்லை. அரசாங்கம் நினைத்தால் இதனை ஒரு மணித்தியாலத்தில் பிடித்திருக்க இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம். அரச இந்த வை விகாரைக்காக பிடிச்சு வச்சிருக்கிற இந்த காணி அரசாங்கத்தினால் திட்டமிட்ட ரீதியில வந்து பிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த விகாராதிபதி சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த மக்களுக்கு வந்து தன்னிடம் இருக்கின்ற காணிகளை வந்து தான் அதுக்கு மாற்று காணிகளாக கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து விகாரைக்காக அந்த காணியை குடிப்பதாக இருந்தாலும் சரி, அதுக்கு அவர் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஊடக சந்திப்பில் வந்து அங்கே தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த காணி சம்பந்தமாக பூரண விஷயங்கள் தெரியாமல் தயவு செய்து இந்த பிரச்சனைகளில் வந்து தலை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி, தங்களிடம் உறுதி இருந்தால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் வர சொல்றீங்கள், ஆனால் உங்களுடைய காரியாலயத்தில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி தாங்கள் இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய செயலாளர் அவர்களோடு ஒன்றரை மணித்தியாலமா ஒரு மணித்தியாலம் ஒன்பது நிமிடங்கள் பேசியதாகவும், அதுபோல தாங்கள் பல தடவைகள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு முயற்சிகள் எடுத்தும் அவரோடு பேச முடியவில்லை அப்படி என்ற மாதிரியான கருத்துக்கள் ஒரு பக்கம் பேசப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, ஆளுங்கட்சியினுடைய அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரன் அவராக இருக்கலாம், அல்லது வந்து எம்பி இளங்குமரனோடு நட்பு ரீதியாக பேசுவதற்கான முயற்சிகள் எடுத்த எடுக்கப்பட்டது, இளங்குமரன் அவர்களோடு முயற்சி எடுக்கப்பட்டது. யாருமே இது சம்பந்தமாக பேசுவதற்கு தங்களுக்கு வந்து அனுமதி தருகிறார்கள் அப் இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இங்கே பேசு பொருளாக இருந்தது. இந்த காணி சம்பந்தமாக தங்களுடைய காணிகளுக்கான பொறுப்பாக இருக்கிற முரளிதரன் சார் அவர்களுக்கு வந்து இது சம்பந்தமாக மூர பூரண விளக்கங்கள் தெரியும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து இன்று வரைக்கும் தங்களிடம் வந்து காணியினுடைய உறுதிகள் அத்தனையும் பதினெட்டு பேரிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஊடக மையத்திடம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக வழக்கு தாக்கல்கள் செய்யப்படுகின்ற பட்சத்தில் வந்து இதற்கான தீர்வுகள் வந்து இழுபறி நிலையில போகும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனால் அதில் பேசிய விஷயங்களில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தாங்கள் நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் பாராளுமன்றத்தில் வந்து தமிழ் மக்களுக்காக பேசுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் தையிட்டி விகாரையில் வந்து டாக்டர் அதனை வந்து சரியான முறையில் தெளிந்து தெளிவாக அதனை பார்த்து அதுக்கப்புறமாக அதில் தலை போட்டுக்கிறோம், அல்லது வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் தலை போட வேண்டாம், எங்களுடைய காணி பிரச்சனைகளை நாங்களே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் காணி விஷயம் சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு சேர்ந்து போய் விகார பீடாதிபதியை சந்திச்சிருப்பார்கள் காணிகள் விடுவது விடுவிப்பது சம்பந்தமாக. இது தாங்கள் எடுத்த முயற்சியின் அடிப்படையில் இந்த காணி விடுவிக்கப்படுகிறதை ஒழிய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எடுத்த முயற்சியில் விடுவிக்கப்படவில்லை அப்படின்ற மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வம்புக்கு இழுக்கின்ற மாதிரியான கருத்துக்களை சொன்னது மட்டும் இல்லாமல் தங்களோட அந்த பயணித்த நாலு பேர்களில் இருக்கின்ற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோட போன்ற பொழுது விஷயங்களை தெரியாமல் அவரோடு சென்று விட்டார்கள் அப்படி என்று சொல்லியும் ஒரு ஒருவர் மட்டுமே இந்த விஷயங்களுக்குள்ள வாராரில் அவர் புரிம்பா நிற்கிறார், டாக்டரோடு சேர்ந்து பயணிக்கிறார். மற்றவர்கள் எல்லாமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் போகின்ற பொழுதும் இது சம்பந்தமாக தெரியாமல் அவரிடம் போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஊடக மையத்தில் வெளியாகி இருக்கிறது, ஊடக மையத்தினுடைய இணையங்களில் வெளியாகி வெளியாகி இருக்கிறது. அது சம்பந்தமாக நீங்கள் பூரண விளக்கங்களை பார்க்கலாம். நான் கணக்க அது சம்பந்தமாக பேச விரும்பலை. ஆனால் ஒரு விஷயம் வந்து நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறீங்க, த தையிட்டியும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இருக்கிற காரியாலயமும் கர தூரத்தில் இல்லை, ஒரு கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. ஒரு எண்ணி கூட்டி கழிச்சு பெருக்கி பிரித்து பார்த்தாலும் அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வராது, ஒரு கொஞ்ச இடத்துல தான் இருக்குது. அவரை காரியாலயத்தில் போய் வடிவாக சந்திக்கலாம். அதில் நிறைய அவர்கள் காரணங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீது தேவையில்லாத காரணங்கள், அங்கே வந்தவர்களுடைய நோக்கம் வந்து அவர்கள் ஒரு கட்சி சார்ந்து வந்திருக்கிறார்கள் அப்படின்றதான் என்னுடைய கருத்தாக இருக்கேன்னு சொன்னால் அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எந்த ஒரு கட்சி சார்பாகவும் நாங்கள் வரவில்லை, நாங்கள் காணி உரிமையாக சார் சார்பாக தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அதில் குறிப்பிட்ட அந்த நபர்கள் பேசுகின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது சொல்கின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கட்சியினரையும் வம்புக்கு இழுத்து கொண்டு ஆக ஒரே ஒரு கட்சியை மட்டும் அதுக்கு சார்பாக அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர்கள் ஒரு கட்சி சார்பாக அந்த ஊடக மையத்தில் வந்து ஊடக ஊடகங்களுக்கு வந்து கருத்துக்களை தெரிவிக்கிற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை போய் சந்திக்க முடியாமல் எங்கேயோ இருந்து யாழ்ப்பாணம் போய் ஊடக மையத்திடம் சென்று அறிக்கைகள் விடுவது என்பது பெரிய விஷயம் இல்லை. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா காரியத்தில் என்ன நேரத்தில் நிற்பார் அல்லது ஏதோ ஒரு அவர் தெளிவாக சொல்றாரு, இமெயிலின் ஊடாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள், நான் முடிஞ்சவரை இமெயிலுக்கு பதிலளிப்பேன், அது வாட்ஸ்அப்பின் ஊடாக தொடர்பு கொள்ளுங்கள், வாட்ஸ்அப்பின் ஊடாக பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லி இதில் அவரை சந்திப்பதற்கு மறுப்பதற்கான நிறைய காரணங்கள் இருக்கலாம். இப்போ இப்போ இருக்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையில நிறைய அரசியல் க வாதிகள் அப்படின்ற பேரில் தகாத வார்த்தைகளால் நீங்கள் பேசுகின்ற பொழுது வருபவர்களால் அந்த இடத்துல பிரச்சனை வரலாம், கட்டடத்துக்கு பிரச்சனை வரலாம், வேலை செய்கிறார்களுக்கு பிரச்சனை வரலாம். வந்து நிற்கின்ற அங்கே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் வந்து நிற்கின்ற அவர்களுடைய தங்களுடைய தேவைகளை பெறுவதற்காக வந்து நிற்பவர்களுக்கு பிரச்சனை வரலாம். அதுகளால் கூட தவிர்க்கலாம். என்ற அண்மை கால நிகழ்வுகள் வந்து அப்படித்தான் அமைஞ்சிருக்கின்றன. ஒரு விஷயத்தை தேடி அல்லது ஒரு விஷயத்தை வந்து பேசி தீர்வை எடுப்பதை விடுத்து விட்டு உடனடியாக நாங்கள் போயிட்டு ஊடக மையிட மையத்திடம் போய் நின்று அங்கே நின்று ஊடக மையத்திடம் அறிக்கைகளை விடுவதோ அல்லது வந்து தனி மனிதனாக ஒருவர் வந்து வந்து நிற்கின்ற பொழுது அவருக்கு வந்து அரசியலில் வந்து அவ்வளோ பிரச்சனையும் வந்து நடத்த வேண்டும் அல்லது அவருடைய பிரச்சனையை பார்க்க வேண்டும் அப்படின்ற பொழுது உங்களுடைய பிரச்சனைக்கு வந்து வருகின்றவருடைய பிரச்சனைக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு முயற்சி பண்ணுறார். அந்த வழியில் நீங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோடு நேரடியாக தொடர்பு கொண்டு அவரோடு இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக நீங்கள் கதைக்கிறதை விடுத்து தேவையில்லாமல் ஊடக மையத்தில் போயிட்டு நீங்கள் அநாகரிகமான கதைகள், தேவையில்லாத விஷயங்கள், ஏற்கனவே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்கிறது போல் அந்த கட்சி அவர்கள் அந்த குறிப்பிட்ட ஒரு சில கட்சிகளில் எப்படி நடக்கிறார்கள் அதே மாதிரி தான் இந்த ஊடக மையத்தில் வந்து அறிக்கை விட்டவர்கள் அல்லது அங்கே வந்து ஊடகங்களிடம் வந்து கருத்து சொன்னவருடைய கருத்துக்களும் இருக்கிறது. இந்த தையிட்டி பிக விகாரை பிரச்சனை வந்து ஒன்றில் அரசாங்கம் வந்து வெகு விரைவில் இதுக்கான ஒரு தீர்வை கொண்டு வரும் என்றல மாற்று கருத்தில் ஏன்னா அன் அதை அதைத்தான் அண் அண்மையில் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த வகையில் இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் கிட்டும். இதனை விடுத்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வம்புக்கு இழுக்கிறதோ அல்லது வந்து மீண்டும் மீண்டும் அவர் அதை ஒரு விஷயம் வேணாம்னு சொல்லி விட்டு விலகி போகின்ற பொழுது அதை அதுக்குள்ள வந்து திருப்பி திருப்பி இழுக்கின்ற பொழுது சரி ஒரு விஷய விஷயத்தை வந்து தேடி பிரச்சனையை தீர்வை கொண்டு வரலாம். ஆனால் நாங்கள் நித்திரையாக இருக்கிறவனை வந்து எழுப்பலாம் தாட்டி நித்திரையாக இருப்பவன் போல நடிப்பவனை எழுப்பேல அப்படின்றத அந்த உதாரணம் வந்து இதுக்கு தான் சரியா இருக்கும். அவர்கள் தங்களிடம் சரியான வகையில் காணி உறுதிகள் இருந்தால் வழக்கு போடலாம். அதில் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்களே வழக்கு போடலை, கட்டிடம் கட்டும் வரையும் என்ன செஞ்சீங்க சொன்னா அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், மூடிட்டு கட்டடத்தை கட்டினார்கள், கட்டிடம் விளம்பின அப்புறம் தான் தங்களுக்கு தெரியும்னு சொல்லி ஏதோ அவர் ஒரு கதையை சொல்கின்ற பொழுது முட்டாள்தனமாக பேசக்கூடாது. அண்மையில் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவிலிருந்து அந்த விஷயத்துல இருந்து எங்களுடைய இப்போ தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதுக்கு ஆதரவு கொடுத்த விஷயத்திலிருந்து யார் யார் போய் என்ன விஷயங்கள் செய்தார்கள் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் வந்து ஊடகங்களில் ஏற்கனவே வந்திருக்கின்ற விஷயங்கள். இன்று வந்து ஊடக மையத்தில் வந்து இந்த கேள்விகளை அல்லது இந்த விஷயங்களை நீங்கள் பகிர்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் மறுத்து கேள்வி கேட்கின்ற பொழுதுதான் இது சம்பந்தமான விஷயங்கள் வெளியே வரும். அவர்களும் அவர்களை பேச விட்டு இருந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக சரி பார்ப்போம் என்னென்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த விஷயம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தேவையில்லாமல் வம்புக்கு இழுக்கிறது அல்லது அவரை தொடர்ச்சியாக வந்து தங்களுடைய பிரச்சனைகளை பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி கேட்பது அப்படின்றது ஒரு முட்டாள்தனமான கதை. இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அங்கே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஆர்ப்பாட்டத்தில் நிற்கின்ற அரசியல்வாதிகள் வந்து அவர்களுக்கும் தங்களுக்கும் சம்மதம் எதுவும் இல்லை, அவர்கள் மட்டும்தான் தங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் மாதிரியான கதைகளை கூட அங்கே சொல்லியிருந்தார்கள். சரி, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ, அதாவது இந்த ஊடக மையத்தில் அவர்கள் கொடுத்த வீடியோ பார்த்தவர்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.